எதனால் வருகிறது என்றால், ஒரு ஜெனட்டிக் கேரக்டர் இருக்குது. ஜீன், நம்முடைய மரபணுப்படி எங்கள் அப்பாவுக்கு இருந்தால் எனக்கு இருக்கும், எங்கள் தாத்தாவுக்கு இருந்தால் எங்கள் அப்பாவுக்கு இருந்திருக்கும். அது மரபு கூறுபடியே வரும். அதனால் ஒரு HYPER TENSION young ஏஜ்லேயே சின்ன வயசுலேயே வருதுன்னா உங்கள் அப்பாவுக்கு இருந்தது அப்பான்னா, ஆமாம் எங்கள் அப்பாவுக்கு இருந்ததுமா. 90% வந்து மரபணு வரையும் வரும். அப்போ எசென்ஷியல் HYPER TENSIONனா ஒரு குறிப்பிட்ட ஒரு 100 பேர் இருக்கிறோன்னா அவ்வளோ 20 பேருக்கு அது ஒரு வயசுக்கு அப்புறம் ஒரு 35-40 வயசு வந்துட்டுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரெஷர் கூடும். That's called essential HYPERTENSION. அது என்ன காரணம் கிடையாது. ஜெனட்டிக் கேரக்டராக இருக்கலாம், அல்லது எசென்ஷியல் HYPER TENSIONனா காரணம்லாம் சொல்ல முடியாது, காரணம் இல்லாமலும் வரலாம். ஆனால் லைஃப் ஸ்டைல் டிசார்டர், நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றத்தினால, ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப், பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸில் டெய்லி இருக்கிறது, போதுமான தூக்கம் இல்லாமல், ஹை வெயிட்டு, எடை ஏகப்பட்ட வெயிட்டு போடும்போது கொழுப்பு, ஏகப்பட்ட கொழுப்பு வயிற்றுல சேருது. அப்போ புதுசாக காலனி உண்டாகிற மாதிரி, இப்போ ஒரு டேங்க் இருக்குது, ஒரு காலனிக்கு நீ ஒரு டேங்க் போடுறாங்க, போட்டு ஒரு 300 வீடு கனெக்ஷன் கொடுக்குறாங்க, நல்ல ப்ரெஷரில் தண்ணி வருது எல்லா இடமும். அதே இது அந்த 300 வீடை 600 வீடாக்கி 700 வீடாக்கி அதே டேங்கு தான் இருக்குன்னா எப்படி பம்ப் பண்ண முடியும்? அது என்ன மோட்டர் வச்சு பம்ப் பண்ணாலும் அங்கே போய் சேராது. அப்போ அந்த ப்ரெஷரை கூட்டி கூட்டி தான் நீங்கள் எல்லா இடமும் சப்ளை கொடுக்கணும். கூட்டும்போது ஹார்ட்டுக்கு லோடு தானே, அங்கே இருக்க மோட்டருக்கு லோடு. அந்த மோட்டர் எவ்வளோ ப்ரெஷராக பம்ப் பண்ணால் தான் திரும்ப அங்கே போய் சேர முடியும். அப்போ நீங்கள் வந்து கனெக்ஷன் வந்து இந்த காலனிக்குன்னு கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா, உங்கள் இந்த காலனின்னா ஒரு காலனி 300 வீடுனா அதுக்குரிய டேங்கு. அதே மாதிரி உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட் இருக்கணும். வெயிட் இருந்தால் நீங்கள் உங்கள் பம்பு கரெக்டாக இருக்கும். ஹைட்டு இருக்க வேண்டியது, ஹைட்டு இப்போ 160 சென்டிமீட்டர்னா அது 100 கழிச்சிருங்க 60. அந்த 60 கிலோகிராம் தான் நம்ம பாடி வெயிட் இருக்கணும். அப்போ தான் அந்த பம்பு சரியாக சப்ளை பண்ணும். நீங்கள் அதே தான் 80 90 நீ கொண்டு போய் 60, இந்த இதே தான் கதை. 60 வீட்டுக்கு சப்ளை பண்ணுறது 90 வீட்டுக்கு சப்ளை பண்ணணும், எப்படி பம்பு சரி பண்ணும்? இந்த மாதிரி தான் அந்த வெயிட்டு ஹைட்டு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறது இதான். வெயிட்டு ஹைட்டு அதிகமாகும்போது அந்த கொழுப்புகளுக்கு எல்லாத்துக்குமே சப்ளை கொடுக்க வேண்டியிருக்குல்ல, அப்போ பிபி ஆட்டோமேட்டிக்காக கூடிரும். உடற்பயிற்சி இல்லாமல் இருந்தாலும் அந்த இரத்த குழாய்கள் சுருக்கடையும். அந்த சுருங்கும் போது என்ன ஆகும்? அதை எதிர்த்து தள்ள வேண்டியிருக்கும், அப்போ ப்ரெஷர் ஏறும். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம லைஃப் ஸ்டைல் டிசார்டர்னால வர்றது. அப்புறம் செகண்டரி HYPER TENSION இருக்குது.
அந்த இரத்த குழாயினுடைய அந்த கேலிபர், அதாவது டைலட்டேஷன் கன்ஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவோம். அது டைலேட்டடாக ரிலாக்ஸ்டாக இருந்தால் பிபி நல்லா ஈஸியாக அந்த பம்ப் பண்ண முடியும். அங்கே எல்லா இரத்த குழாயும் சுருக்கடைஞ்சிருந்தேன்னா அதை எதிர்த்து தள்ளணும் இல்லையா? அப்போ சுருக்கடைக்கிறதுக்கு ரெனின் HYPER TENSION, renin angiotensin ஒரு நொதிப்பொருள் இருக்குது. அது கிட்னியில் இருக்குது. கிட்னிலேருந்து வந்து ரெகுலேட் பண்ணணும். இந்த பிபி எல்லாம் ரெகுலேட் பண்ணணும். கிட்னியில் டேமேஜ் வரும்போது இந்த ரெனின் ஆஞ்சியோடென்சின் சிஸ்டம் வந்து அவுட் ஆஃப் ஆர்டர் ஆயிரும். அப்போ அது கண்ணாபின்னு சுரக்கும். அந்த ரெனின் ஆஞ்சியோடென்சின்ங்கிற அந்த நொதிப்பொருள் அதிகமாக சுரக்கும் போது என்னாகும்? இரத்த குழாய்கள் எல்லாம் சுருக்கம் அடைஞ்சிரும். HYPER TENSION, severe HYPER TENSION ஆயிரும். That's call secondary HYPER TENSION. இல்லைன்னா சில ஹார்மோன்ஸ் அதிகமாக சுரக்கும் போதும், அட்ரினலின் ஹார்மோன் அதிகமாக சுரக்கும் போதும் இந்த மாதிரி சுருக்கு வரும், இரத்த குழாயில் சுருக்கு வரும். அதுக்கு வந்து செகண்டரி HYPER TENSION. அது ஃபியோக்ரோமோசைட்டோமா அப்படிங்கிற ஒரு கட்டி இருக்குது. அது வந்து அட்ரினலின், அந்த அட்ரினல் கிளாண்டில் இருக்குது. கிட்னியில் ஒட்டி ஒரு சுரப்பி இருக்கும். அந்த சுரப்பியில் உள்ள அந்த உப்புச்சத்துக்கள்லாம் ரெகுலேட் பண்ணுற ஒரு ஹார்மோனை வந்து அதிகமாக்கிறோம். அப்போது அது வந்து secondary HYPER TENSION, secondary to இன்னொரு காசு ஒரு இதனால் அது வந்து எசென்ஷியல் HYPER TENSION கிடையாது. இதை கரெக்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அது ஆயிரும். ரீனல் ஆர்ட்ரி ஸ்டீனோசிஸ்ன்னு இருக்குது. அந்த கிட்னிக்கு வரக்கூடிய இரத்த குழாய் சுருக்கடைஞ்சு போயிருக்கும். அப்படி இருக்கும்போது ரெனின் ஆஞ்சியோடென்சின் வந்து அவுட் ஆஃப் ஆர்டர் ஆயிரும். அப்போ அதை வந்து நீங்கள் ஒரு சர்ஜரி மூலமாக கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா HYPER TENSION போயிடும். இந்த மாதிரிலாம் இருக்கிறது வேறு ஒரு காரணத்தினால HYPER TENSION வர்றது செகண்டரி HYPER TENSION. இது வந்து கரெக்டபிள், கரெக்ட் பண்ணணும். மற்ற எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் தான் பண்ண முடியுமே தவிர பிபி வந்த பிறகு இல்லாமல் செய்ய முடியாது. கண்ட்ரோல் பண்ணிட்டால் நமக்கு காம்ப்ளிகேஷன் கிடையாது.